அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைய டாபிக் வந்து ராபி ராபின்சன். பாடி பில்டிங்கில் ஒரு கருப்பு இன பாடி பில்டர் ராபி ராபின்சன். வேற ஒன்றும் இல்லை, என் பேர் போஸு, போசன் போஸுன்னு சொன்னால் எப்படி இருக்கும், அது மாதிரி ராபி ராபின்சன் ஒரு பேர். இவர் வந்து ஒரு கருப்பு இன ஆணழகன். இவரை பற்றி சொல்கிறேன் பாருங்கள். அமெரிக்காவில் டமாஸ்கஸ்னு ஒரு ஏரியா, டமாஸ்கஸ் ஜார்ஜ் டவுன், இந்த ஏரியாவில் வந்து பிறந்த இந்த இளைஞன் ஒரு 13 வயசு ஆகுதுங்க. ஃப்ளோரிடான்ற ஒரு ஏரியாவில், டெல்லாஸ் அப்படின்ற ஒரு ஏரியாவில் இருக்காப்புல. டீ குடிக்க போகிறாங்க. இவன் வந்து டீ குடிக்க போகிறான். ஒரு டீ குடிக்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன். நம்ம ஏரியாவில் ஒரு டீ கடைக்கு போகிறோம், 2 டீ குடிக்கிறோம், 2 பிஸ்கட் சாப்பிட்றோம்னு வைங்க. அப்படி சாப்பிடும்போது என்ன ஆகுது, இவன் கையை சட்டையை மடிச்சு விட்டு போகிறாங்க. கையை மடிச்சு விட்டுருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம ஏரியாலெல்லாம் சட்டையை மடிச்சு விட்டு மடிப்பில் வந்து ரூபாய் வச்சுருப்பாங்க. சில பேர் வேஷ்டியை மடிச்சிருப்பாங்க. எங்கள் ஃபாதர்லாம் வேஷ்டியை மடித்து வேட்டிக்குள்ளே ரூபா வச்சுருப்பாரு. பாக்கெட்லேயுமே சில நேரங்களில் ரூபா வச்சுருப்பாரு. அது ஒரு சிலருடைய ஹேபிட், அது ஒரு பழக்கம். அப்படி இந்த பையன் வந்து ரூபாயை வச்சுட்டு அந்த கடையில் டீ சாப்பிட்டு ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு போகிறான். அப்படி சாப்பிட்டு போகும்போது என்ன ஆகுது, கொஞ்சம் தூரம் போன உடனே அந்த கடைக்கிட்ட சின்ன பையன் கிரிக்கெட் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு பையன் வந்து இவர்கிட்ட சொல்கிறேன், அண்ணே உங்கள் சட்டை ஃபோல்டுலேருந்து மடிப்புலேருந்து பணம் கீழே விழுந்துச்சு, அந்த கடைக்காரங்க எடுத்து வச்சுக்கிட்டாங்க, உங்களுக்கு தெரியாது அப்படின்றான். உடனே இவன் போய் கடையில் போய் கேட்குறேன், ஏங்க என் பணம் விழுந்துருச்சாம்லாங்க அப்படின்னு. ஏய், எந்த பணம்டா விழுந்துச்சு, யார்டா நீ? இல்லைங்க, இப்போ நான் வந்து டீ சாப்பிட்டு போனேன், பிஸ்கட்ஸ்லாம் சாப்பிட்டு போனேன், ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு போனேன், உங்கள் காசு கொடுத்துட்டு போக மிச்சத்தை பாக்கெட் சட்டை பாக்கெட்டில் சட்டை ஃபோல்டில் மடிப்பில் வச்சுருந்தேங்க, கீழே விழுந்துருச்சுங்க, அதான் கேட்க வந்தேன் அப்படின்றேன். அதான் கீழே எல்லாம் விழுகலையா அப்படின்றாங்க. இவன் விழுந்துருச்சுன்னு சொல்கிறேன். அந்த பையன் சொன்னதை வச்சு இவன் கரெக்டாக சொல்கிறான். சொன்னால் கடைக்காரங்களுக்கு இவங்களுக்கு அடித்தடி ஆகுது. அது வந்து ஒரு எப்படி ஏரியானா, கருப்பு இன மக்கள் வாழும் கொஞ்சம் கரைச்சலான ஏரியா, ஒரு கிரிட்டிக்கலான ஏரியா, நீட்டாக இருக்காது, கொஞ்சம் கன்ஜஸ்டடாக இருப்பாங்க. அப்படி அடி தடினா சண்டை கண்டை எல்லாத்துக்கும் பேர் போன ஏரியா அது. இவன் அடிக்க அவனை அடிக்க நல்லா சண்டையாயிருச்சு. பெரிய சண்டையான உடனே அப்புறம் எல்லாரும் விலக்கி விட்டு வந்துடுறாங்க. இவருடைய நண்பர் சொல்கிறாரு, டே ராபி, இவங்க என்னன்னா நம்ம வந்து சண்டை போட்டோம்னா சாதாரணமாக ஜெயிக்க முடியாது, கொஞ்சம் உடம்பை ஏற்றணும்டா, ஒன்றும் பாக்ஸிங் பழகணும்டா, இல்லைன்னா ஜிம்முக்கு போகணும்டா, போய் உடம்பை ஏற்றுனா நல்லா திடகாத்திரமாக நீ வச்சுக்கிட்டேன்னு வை, அப்புறம் இவங்களை வெளுத்து வாங்கலாம்டா அப்படின்றான். எப்படி பாருங்க, இவர் அவர் பேச்சை கேட்டு ஜிம்முக்கு போகிறார். ஏற்கனவே இவர் வந்து ஒரு அத்லட்டு, நல்ல அத்லட்டு. கேட்டுக்குங்க, ஸ்கூலில் காலேஜில் படிக்கும்போது இந்த பையன் வந்து நல்ல அத்லட்டு, நல்ல ஃபுட்பால் பிளேயரு. இவன் 100 மீட்டர்ஸை எவ்வளோ தூரம் ஓடுறான்னு பாருங்கள். இவன் வாழ்க்கையில் நடந்த அச்சீவ்மெண்ட்டு 100 மீட்டர் ரன்னிங்கை 10.4 செகண்ட்ஸில் 10.4 வினாடிகளில் ஓடுறாங்க. பயங்கர ஃபாஸ்டஸ்ட் மேன் இவன். ஸ்போர்ட்ஸ் மேனில் பயங்கரமான ஃபாஸ்டஸ்ட் மேன். அப்போ இவன் என்ன பண்ணுறான், இந்த மாதிரி ரன்னிங் போகிறான், ஃபுட்பால் விளாட்றான், இப்போ ஜிம்முக்கும் போகிறாங்க. பார்த்தா ஏதாவது ஒரு கேமை தானே சூஸ் பண்ண முடியும். ஜிம்முக்கு போனால் உடம்பு நல்லா டெவலப் ஆயிடுச்சு. இப்போ நான் பெரும்பாலும் சொல்கிறேன், நான் பாடி பில்டர் பூரா பாருங்கள், ஜிம்முக்கு போவாங்க, மிஸ்டர் அமெரிக்கா வாங்குவாங்க. அதே மாதிரி இந்த பையன் நல்லா சாப்பிட்றாங்க, மிஸ்டர் அமெரிக்கா வாங்குறாங்க. அடுத்து கொஞ்ச நாளில் மிஸ்டர் வேர்ல்டு வாங்குறாங்க, அப்புறம் மிஸ்டர் இன்டர்நேஷ்னல் வாங்குறாங்க, அப்புறம் மிஸ்டர் யூனிவர்ஸ் வாங்குறாங்க. அழகான பையன். ஆனால் இப்போ என்ன சொல்கிறான் இந்த பையன், என்ன சொல்கிறான், நாங்கள் அமெரிக்காவில் தான் பிறந்து வளர்ந்தோம், ஆனால் கருப்பு இன மக்கள்னே எங்களை வந்து கொஞ்சம் டீக்ரேட் பண்ணாங்க. We will be always treated as a secondary citizenship of that United States of America. எங்கள் ஊரில் நாங்கள் எங்கே போனாலும் நாங்கள் வந்து எங்களை ரெண்டாம் தர குடிமக்களாக தான் நடத்துகிறாங்க அப்படின்றாங்க. காரணம் என்னென்னா, இந்த கருப்பு இன மக்களுக்கு வந்து ஆப்ரஹாம் லிங்கன் வந்து நல்லா கவனிங்க, ஆப்ரஹாம் லிங்கன் வந்து இந்த முதல் நூற்றாண்டில் 1800களில் வந்து கருப்பு இன மக்களுக்கு வந்து விடுதலை வாங்கி கொடுத்துட்டாரு. எதுலேருந்து விடுதலை வாங்கி கொடுத்தாரு? அடிமைன்ற முறையிலேருந்து விடுதலை வாங்கி கொடுத்தாரு. இனிமேல் அடிமை எவனும் வச்சுக்கிற கூடாது, வாங்கவும் கூடாது, விற்கவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் கருப்பின மக்களுடைய அந்த உரிமைகள் இருக்கு பாருங்க, நிறவெறி வந்து அந்த ஊர்ல என்ன தாண்டவம் ஆடுது. கருப்பின மக்களுக்கு வந்து உரிமைகள் கொடுக்கப்படலை. எங்கே போனாலும் ஒரு பஸ்ஸில் போறியா, ஒரு சினிமா தேட்டருக்கு போறியா, ஒரு காலேஜுக்கு போறியா, ஒரு ஸ்போர்ட்ஸா, எங்கேயா எங்கே போ, wherever they goes they will be treated as a secondary citizenship. அதாவது இரண்டாம் தர குடிமக்களாகவே நடத்துகிறாங்க இந்த கருப்பின மக்களை. அப்போ இவர் வந்து பிறக்கும் போதே இவர் வந்து ஒரு இவங்க அம்மா வந்து ஒரு ஏழை தாய். அந்த பாருங்க, அந்த காலத்தில் கருப்பின மக்கள் அவங்க ஏற்கனவே அவங்க கொடூரமாக பழி வாங்கப்படுறாங்க. அதில் அவங்க வீடோட ஃபேமிலி சுச்சுவேஷனை நினச்சா நான் சொன்னால் நீங்களே வருத்தப்படுவீங்க. ஏழை தாய்ங்க, இவங்க அம்மா வீட்டு வேலை தான் பார்க்குறாங்க. வீட்டு வேலை பார்த்து வீட்டில் பார்த்து அதில் கிடைக்கிற சாப்பாடை வச்சுக்கிட்டு வாழ்கிறாங்க. இவங்க அப்பா வந்து என்ன சொல்கிறான், பூட் லக்கர். பூட் லக்கர்னா ஷூ மேக்கர். ஆப்ரஹாம் லிங்கனுடைய அப்பா மாதிரி செருப்பு தைக்கிறவர் இவங்க அப்பா. எப்படி பாருங்க, இந்த அப்பா வந்து செருப்பு தைக்கிறவர், அம்மா வந்து வீட்டு வேலை பார்க்குறவங்க. இவங்களுக்கு 15 பிள்ளைங்க.
எப்படி பாருங்க, 15 பிள்ளை, இந்த 15 பிள்ளைகளையும் பெற்று போட்டு உங்க அப்பா ஓடி போயிட்டாரு. எப்படி பாருங்க உங்க அப்பா. அந்த நாளில் வந்து இவங்களுக்கு வந்து இந்த இந்த ஃபேமிலி பிளானிங்கு இந்த ஐடியாலாம் கிடையாது. அதனால் அவங்க பாட்டுக்கு நிறைய பிள்ளையை பெற்று போட்டு அவங்க பாட்டுக்கு பிள்ளையை வளர்த்துக்கிட்டு ஓடி போயிட்டாங்க. அந்த ஆள் வீட்டை விட்டு ஓடி போயிட்டான். இந்த பையன்தான் இப்போ பொறுப்பாக இருக்கான். இவன் இவங்க தம்பிகள்லாம் என்ன பண்ணுறாங்க, பொறுப்பாக வளர்க்குறாங்க. இப்போ இந்த சூழ்நிலையில் என்ன ஆகுது, இவர் வந்து இந்த மாதிரி 15 பேர் இருக்கிற ஃபேமிலியில் இவர் தான் வந்து ஃபேமிலியவே தாங்க வேண்டியது இருக்குது. இப்போ இவர் இவங்க அண்ணங்க எல்லாரும் சேர்ந்து குடும்பத்தை ரன் பண்ணுறாங்க. இவங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப்பில் படிக்கிறாங்க. ஃபுட்பால் பிளேயராக இருக்கார், காலேஜில் ஸ்கூலில் ஃபுட்பால் பிளேயராக இருக்கார். ரெண்டாவது இந்த அத்லட்டாக இருக்கார். 10.4 செகண்ட்ஸ் ஓடுறான் பாருங்க, பயங்கர ஃபாஸ்டஸ்ட் பீப்புள். இந்த கருப்பு இன மக்கள் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிங்க. இந்த உசைன் போல்ட்டு இந்த மாதிரி ஆளுங்க, கேரி ரிச்சர்ட்சன் அமெரிக்காலெல்லாம் பொண்ணு, அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர வேகமாக ஓடுவாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, அவங்களுக்கு இதயம் லங்ஸு வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக இயங்குறது, ஃபாஸ்ட்டாக துடிக்கிறது. அது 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 அந்த இதை நான் இன்னொரு தடவை சொல்கிறேன், ஃபாஸ்ட்டாக அவங்களுக்கு மட்டும் துடிக்குது அப்படின்னு. ரைட். அதனால அந்த இதயம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால இவங்க வேகமாக ஓடுறாங்க. அப்போ இந்த மாதிரியான ஃபைனான்சியல் சப்போர்ட்டு, ஸ்காலர்ஷிப்பு இதை வச்சு இவங்க படித்து ஓரளவு முன்னேறாங்க. அப்போ இந்த பையன் வந்து என்ன பண்ணுறான், 1969ல் ஒரு 2 இயர்ஸ் அமெரிக்கன் மிலிட்ரிக்கு வேற போகிறான். அமெரிக்கன் மிலிட்ரியிலேருந்து வியட்நாம் சண்டை நடக்குது, அமெரிக்காவுக்கும் வியட்நாமுக்கும் சண்டை நடக்குது. அந்த சண்டையில் வந்து அந்த வியட்நாமில் பாதிக்கப்பட்ட அந்த ஏரியாவெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இங்கேருந்து போகிறாங்கல்ல, அதில் இவன் போய் 2 இயர்ஸ் வந்து நம்ம வியட்நாமில் போய் இந்த பையன் வேலை பார்க்குறான். வேலை பார்த்துட்டு 2 இயர்ஸ் முடிஞ்ச உடனே வந்து நம்ம விலகிக்கலாம், விருப்பம் இருந்தால் மிலிட்ரியில் இருக்கலாம். இவன் மிலிட்ரியில் இருக்க விருப்பம் இல்லை, வெளியே வந்துடுறான். வெளியே வந்ததுன்னா இந்த மாதிரி சம்பவங்கள் அடிதடியெல்லாம் நடக்குது. ஏரியாவில் வந்து இந்த மாதிரி ரவுடித்தனம் பண்ணுறவனுக்கு இவனும் ரவுடி ஆகுறான். ஸ்ட்ரீட் ஃபைட்டர், ஸ்ட்ரீட் ஃபைட்டர்ன்றது வாடா சண்டைக்கு வாடா மோது உண்டா அப்படின்றது, எவன் வந்தாலும் மோது உண்டான்றது. கேங்ஸ்டர், இவன் ஒரு 4-5 பேரை சேர்த்து வச்சுக்கிறது, அவன் ஒரு 4-5 பேரை சேர்த்து வச்சுக்கிறது, வாடா அடிப்போம்டா மோதுவோம்டான்னு ஒருத்தர் ஒருத்தர் அடிக்கிறது. எப்படி பாருங்க, முரட்டுத்தனமான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். ஏன்னா அந்த ஏரியாவில் அப்படி வாழ்ந்தாதான் வாழ முடியும் அவன். இப்போ இவன் வந்து ஜிம்முக்கு போனவுடனே உடம்பு நல்லா ஆகுது. அங்கே வந்து ஜிம்மில் வந்து பெரிய பெரிய பாடி பில்டர்கள்லாம் மீட் பண்ணுறான். அப்போ தான் அர்னால்டு மாதிரி ஆளெல்லாம் மீட் பண்ணுறான். பார்த்தா என்னடா இவ்வளோ பயங்கரமாக உடம்பு ஏற்றிக்கிட்டு இருக்காங்க, நம்மளும் டெவலப் பண்ணணும்டான்னு நல்லா டெவலப் பண்ணுறான். மிஸ்டர் அமெரிக்கா வாங்குறான். நான் தான் சொன்னேன்ல, Mister America, Mister World, Mister International, தொடர்ந்து போட்டிகளில் ஜெயிக்கிறான். நல்ல பாடி பில்டராக வரான். ஒலிம்பியாலெல்லாம் கலந்துக்கிறான்.
கலந்துக்கிட்டவுடனே இவனுடைய இந்த வளர்ச்சி பாருங்க, நிறைய பணம் அவனுக்கு நல்ல வருமானம் வர ஆரம்பிச்சிச்சு. ஆனாலும் அவன் ஒரு பக்கம் சொல்கிறான், என்னை இரண்டாம் தர குடிமக்களாகவே தான் நடத்துனாங்க அப்படின்றான். ரெண்டாவது, இவனுக்கு சின்ன பிள்ளையிலே ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இவனுக்கு சின்ன பிள்ளையிலே இவன் வளரும் போதே பாருங்க, அவங்க அப்பா வீட்டை விட்டு ஓடி போயிட்டாரு. இவங்க 15 பேர், அம்மா வீட்டு வேலை செஞ்சு இவங்களை வளர்க்குது. இதில் இவனுக்கு வந்து சிக்கிள் செல் கிரைசிஸ்னு ஒரு நோய். சிக்கிள் செல் கிரைசிஸ். சிக்கிள்னா என்னன்னா, சிக்கிள்னா அருவாள். அருவாள் செல் கிரைசிஸ்னா அருவாள் செல் நெருக்கடி. அருவாள் செல் நெருக்கடினா நம்ம செல்லில் வந்து சிவப்பு அணுக்கள் இருக்கு பாருங்க. சிவப்பு அணுக்கள் குறைஞ்சிச்சுன்னா நம்ம உடம்புல வந்து ஹீமோகுளோபின் குறைஞ்சிரும். ஹீமோகுளோபின் குறைஞ்சிரும். ஹீமோகுளோபின் குறைஞ்சிச்சுன்னா எல்லா இடத்துக்கும் ரத்தம் பாயாது, இதயத்துக்கு பாயாது, மூளைக்கு பாயாது. அப்போ மூச்சு திணறல் ஏற்பட்டுரும். மூச்சு திணறல், மயக்கம், சோர்வு, வலி, தூக்கமின்மை, வாமிட்டிங்கு எல்லாமே ஏற்படும். பாருங்க, இவனுக்குள்ள கம்ப்ளைண்ட்டை பாருங்க. இவனே ஒரு ஏழை குடும்பஸ்தன், இவனுக்கு இவ்வளவு பிரச்சனை வேற. இப்போ இதுக்கு என்ன செய்யணும்? உடம்ப வந்து சுடுதண்ணியில் தான் குளிக்கணும். உடம்ப சூடாக வச்சுக்கிறணும். மேலே நல்ல ஜாக்கெட் போட்டுக்கிறணும். உடம்ப கூலிங்காகவே ஆக்கக்கூடாது. சூடான உணவுகளை தான் சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டு உடம்ப இது பண்ணுறான். இவனுக்கு வந்து மூட்டு வலி மெயினாக வரும். இந்த சிக்கில், இந்த அருவாள் செல் நெருக்கடி, இந்த பேர் தமிழில் பாருங்க, அருவாள் செல் நெருக்கடி, இதுக்கு தமிழில் பேர் சிக்கில் செல் கிரைசிஸ். இந்த கிரைசிஸை வந்து இவன் ஓவர் கம் பண்ணுறாங்க. உடம்பு நல்லா உஷ்ணமாக வச்சுக்கிட்டா, சிகரெட் குடிக்கக்கூடாது, மது அருந்தக்கூடாது, தவறான பழக்கங்களை செஞ்சால் அந்த நோய் வந்து அவனை உடம்ப தாக்கிடும். முட்டிக்கு முட்டி வலியை வந்துடும், தலைவலி வந்துடும், மயக்கம் வந்துடும், மூளைக்கு ரத்தம் போகாது, படுத்த படுக்கை ஆக்கி விட்டுரும். ஏகப்பட்ட காம்ப்ளிகேஷன் பாருங்க. ஒரு சாதாரணமான ஒரு நோய் எவ்வளோ விஷயத்தை கொண்டு போகிறதுக்குவாங்க. இப்போ இதுக்கு என்ன உடனே ஒன்று என்ன அது, ஹீமோகுளோபின் உடம்புல கூடணும். ரத்தம் வந்து அருவாள் மாதிரி இருக்குல்ல ரத்தம், அந்த ரத்த செல்கள், சிவப்பு அணுக்கள், அந்த சிவப்பு அணுக்களை வந்து நல்லா வீரியமிக்கதாக ஆக்கணும். அப்போ நல்லா சாப்பிடணும், நல்லா வாக்கிங், நல்லா ஜாக்கிங், நல்லா ரன்னிங், எக்ஸசைஸ். அதுதான் இந்த பையன் பண்ணுறான். நல்லா அதுலேருந்து ஓவர் கம் ஆகிட்டான். இப்போ அமெரிக்காவில் உள்ள மிலிட்ரிக்கு போயிட்டு நல்லா வந்து பாடி பில்டிங்கில் வந்து அர்னால்டு மாதிரி ஆளுகள்கிட்ட எல்லாம் பழகுறான். பெரிய பெரிய ஜோ வீடர் இந்த மாதிரி இவங்களுடைய கான்ட்ராக்ட்லாம் கிடைக்குது. இவன் சொல்கிறான், நீங்கள் சொல்கிறான் அந்த கருப்பு இந்த இந்த ராபி ராபின்சன் சொல்கிறாரு, நாங்கள் இந்த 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 நீங்கள் எங்களை பார்ப்பீங்க சாதாரணமாக ஒரு படத்தில் பார்த்து இவர் தான் ஆனாலுங்க, இவர் தான் மிஸ்டர் வேர்ல்டு, மிஸ்டர் யூனிவர்ஸ்னு சொல்லுவீங்க. ஆனால் அதுக்கு நாங்கள் கடந்து வந்த பாதை எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? அவ்வளோ கஷ்டங்க. கருப்பு இன மனிதனாலே எங்கே பார்த்தாலும் எங்களை ஒதுக்குவாங்க. அந்த சிவப்பு தோல் இருக்கு பாருங்க, அர்னால்டு மாதிரி எல்லாம் சுகப்பான ஆளுங்க. அவங்கெல்லாம் ஆஸ்திரியாலேருந்து அமெரிக்காவுக்கு வந்து ஒரு ரெஃப்யூஜி மாதிரி தான் வந்தாங்க, எப்படி மைக்ரேட் ஆகி வந்தாங்க. ஆனாலும் அவங்கள வந்து மரியாதை கொடுக்குறாங்க. ஏன்? சிவப்பு நிறத்தில் இருக்கான் அவன், இவன் கருப்பு நிறமே அடிமை, அந்த மாதிரியே மக்களுடைய மென்டாலிட்டி இருக்கு. இப்போ இதில் என்னன்னா, இவர் எல்லாரும் பாடி பில்டர் தான், எல்லாரும் மிஸ்டர் அமெரிக்கா தான், எல்லாரும் மிஸ்டர் வேர்ல்டு தான், எல்லாரும் யூனிவர்ஸ் தான். இப்போ நான் சொன்ன ஆளு எல்லாருமே. ஆனால் அவங்ககிட்ட உள்ள திறமையை பாருங்க, அவன்கிட்ட உள்ள அறிவை பாருங்க. அவன் சும்மா ஒரு உடம்பு ஏற்றிட்டு போல. இந்த பாடி பில்டிங்ல இருந்தா இவர் சொல்றாரு, நோ பெயின் நோ கெயின், வலி இல்லையே வளர்ச்சி இல்லை, வலி இல்லையே வளர்ச்சி இல்லை. Pain means growth. வலிக்குதுன்னா வலிக்குதுயா அப்படின்னு சொன்னேன். சார் வலிக்குது சார் எனக்கு ஆரம்பிச்சுல. அப்படியா, வலிக்குதுன்னா வளர்ச்சி அடையுதுன்னு அர்த்தம், பயப்படாத. மார்பு வலிக்குதா, மார்பு ஏறுது, நீ டெவலப் ஆகுற, அதான் வலிக்குதுன்னா வளர்ச்சி அடையுதுன்னு அர்த்தம். இவர் சொல்றாரு பாருங்க, எவ்வளோ அருமை பாருங்க. நோ பிரெயின் நோ கெயின். அதாவது மூளை இல்லைன்னா பாடி பில்டிங் டெவலப் பண்ணவே முடியாது. நோ பிரெயின் நோ கெயின். இது வந்து பால் கில்லட்னு ஒரு பாடி பில்டர் சொன்னது. இப்போ இவர் சொல்றாரு, எப்போ நம்ம எக்ஸசைஸை ஆரம்பிக்கிறது? When do we start our exercise? You start when your muscle says stop. எப்போ எக்ஸசைஸ் ஆரம்பிக்கிறது? அவர் சொல்றாரு, உன் மசல் வந்து நிறுத்துன்னு சொல்லுது பாரு. 10 நம்பர் போட்ட, அப்பா வலிக்குதுப்பா சாம ஆம்சை வச்சிரு போதும், நம்பர் கீழே போடுதுன்னு உன் உடம்பு மசல் சொல்லுதுல, அப்போலேருந்து ஆரம்பிக்கணும். You start when pain start, you start when your muscle says stop. Muscle நிறுத்துன்னு சொல்லுதுல, அப்போ ஆரம்பிக்கணும். எப்போ வலிக்குதோ, அப்பா வலிக்குதுடாடி கீழே போடுறேன்றோம்ல, அதுலேருந்து ஆரம்பிக்கணும். அதுதான் எக்ஸசைஸ். அப்போ தான் நீ ஃபஸ்ட்டு வாங்க முடியும், சாம்பியன் ஆக முடியும். இப்போ நீங்கள் பெரிய பெரிய இப்போ ஃபஸ்ட்டு வந்தவன்லாம் இப்போ பாருங்கள், நல்ல நாங்கள் வந்து all India first, state first, 10th +2 வாங்குற பையன்லாம் பாருங்கள், தூக்கம் வரும், ஆனால் அவன் தூங்க மாட்டான். தூக்கம் வரும்போது அவன் முழிச்சிருந்து படிக்கிறான், விடிய விடிய படிக்கிறான். அப்போ தான் அவன் ஃபஸ்ட்டு வாங்க முடியும். அது மாதிரி நீங்கள் வலிக்குதுன்னொடனே வச்சிடக்கூடாது. இவர் இன்னொன்று சொல்கிறாரு, my muscle says no, my muscle says no, but my mind screams yes. என் தசைகள் சொல்லுது வேணாம் யா ராபின்சனு விட்டுடா அப்படின்னுது. என் மைண்டு ஸ்க்ரீம்ஸ், ஸ்க்ரீம்ஸ்னா என்ன, கூச்சலிடுதான், மைண்டு கூச்சலிடுதான், ஏ விடாத, இதுதான் உனக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு வாய்ப்பு. கருப்பு இனம் இனமானவனா பறந்துட்ட, பிறரால் ஒதுக்கப்படுற, புறக்கணிக்கப்படுற, நசுக்கப்படுற, தாழ்த்தப்படுற. அப்ப நீ டெவலப் ஆகணும்னா எப்படி டெவலப் ஆகணும்? நீ வந்து உடம்ப டெவலப் ஆகி உடம்ப நீ எல்லாரும் முன்னாடி ஆரோக்கியமானவனா பாடி பில்டரா இருந்து காமிச்சாதான் நீ வந்து உலகம் முழுவதும் பேசப்படுறவனா இருப்ப. அப்ப விட்டுறாத, விட்டுறாத, வலிக்குதுன்னு விட்டுறாத. You start when pain start, you start when your muscle says stop, my muscle says no, my mind screams yes. எப்படி சொல்றாரு பாருங்க, என்ன ஆழம் பொதிந்த வார்த்தைகள் பாருங்களே, எவ்வளவு ஆழம் பொதிந்த வார்த்தைகள் பாருங்க.
இவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் தான் முதலே ஏற்கனவே சொன்னேன்ல, எங்களுக்கெல்லாம் கான்ட்ராக்ட் கொடுக்க மாட்டாங்க. இப்போ ஆமாம், இப்போ ஆஸ்திரியாலேருந்து அருணாள் வந்துட்டாரா, வாங்க கான்ட்ராக்ட் போட்டுக்குவோம், 5 வருஷம் போட்டுக்குவோம், 3 வருஷம் போட்டுக்குவோம், நீங்கள் டைட்டில் வாங்கினா எங்கள் ப்ராடக்ட்டுக்கு வந்து போஸ்டிங் பண்ணணும், எங்கள் ட்ரங்குக்கு போஸ்ட் பண்ணணும், எங்கள் பனியனுக்கு போஸ்ட் பண்ணணும், எங்கள் புஸ்தகத்துக்கு நீங்கள் அட்டப்பட மாடலாக இருக்கணும். கான்ட்ராக்ட் அவருக்கு. ஆனால் இவங்களுக்கு கருப்பின மக்களுக்கு உனக்கு கான்ட்ராக்டா யோசிச்சு சொல்கிறோம். இது இவங்க எப்படியோ புறக்கணிக்க போகிறாங்க. இந்த புறக்கணிப்புகள்லேருந்தெல்லாம் தான் நாங்கள் விடுதலை ஆனோம். விடுதலை ஆகி அருமையான ஒரு பெரிய பாடி பில்டர் ஆகிட்டார். நல்ல அருமையான பாடி பில்டர் ராபி ராபின்சன். இவர் தான் ராபி ராபின்சன். பாருங்க, கருப்பு ஆனழக என்ன ஸ்ட்ரக்சர் பாருங்க, ஏதாவது தப்பு இருக்கான்னு பாருங்க. No mistakes you could find. நீங்கள் தப்பே கண்டுபிடிக்க முடியாதுங்க. அருமையான shoulders, arms, four arms, triceps, lat அப்படியே தொங்குது பாருங்க. லேட்டு செஸ்ட்டை பார்த்தீங்களா, அப்படி அழகாக கட்டிங்ஸு, டபுள் பைசப்ஸ் கொடுத்துருக்காரு. ஃபோர் ஆர்ம்ஸ்லாம் பாருங்கள், டபுள் பைசப்ஸ் கொடுத்துருந்தாலும் செஸ்ட்டு அப்படியே டிஸப்பியர் ஆகாமல் அப்படியே இருக்குது. அதுக்கு என்ன காரணம்? அப்பர் செஸ்ட்டு இன்க்ளைன் அதிகமாக போட்டு மசல் அப்படியே ஃபார்ம் ஆகி உக்காந்துருக்கு பாருங்க. ஏழைங்க, ஒரு ஏழை வந்து தன்னை எப்படி நிலைநிறுத்திக்கிட்டாரு பாருங்க. சின்ன இடுப்பு, பீச்சுக்கு முன்னாடி எடுத்தது பாதி படம் தான் எடுத்திருக்காங்க சன்னு, ஆனால் அழகாக எடுத்திருக்காங்க, நல்லா இருக்கு பாருங்க. முடி பாருங்க, பம்ப முடி மாதிரி வச்சிருப்பாரு. அப்புறம் குறுக்கட்டெலாம் மன்னார், ரொம்ப அழகாக இருப்பார். Robby Robinson 10.4 seconds running ஓடுறவர், football player, body builder, கருப்பின அழகன். அம்மா அப்பா வீட்டை விட்டே ஓடி போயிட்டார். இவங்களெல்லாம் வளர்க்காம ஓடி போனாலும் தன்னைத்தானே நிலைநிறுத்தி கொண்ட ஆணழகர்கள். பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கார் பாருங்க. இங்கே பாருங்க, இதே ராபி ராபின்சன் தான் படுத்துட்டு பைசப்ஸ் போடுறாருங்க, சிங்கிள் பைசப்ஸ் போடுறாரு பாருங்க. இதான் ஐசோலேஷன் பிரின்சிபிள்னு இந்த ஜோ வைடர் கான்ட்ராக்டில் வந்து கையெழுத்து போட்டதுனால இந்த படம் எடுத்திருக்காங்க. ஐசோலேஷன் பிரின்சிபிள்னா என்னென்னா தனிமைப்படுத்தி செய்கிறது. ஆர்ம்ஸ் பைசப்ஸ் வந்து பீக்காக வரணுன்றதுக்காக கான்சன்ட்ரேஷன் கர்ல்ன்ற எக்ஸசைஸை பெஞ்சு முனியில் படுத்துக்கிட்டு செய்கிறாரு பாருங்க. என் புத்தகத்தில் வந்து ரெண்டாக கட் பண்ணி ஓட்டினேன், இங்கிட்டு ஒரு பக்கம் இங்கிட்டு ஒரு பக்கம். பாருங்க பைசப்ஸ் பீக்கை பாருங்க, அப்படியே கார்க் பால் மாதிரி இருக்கா, உருண்டையா தெரியுதா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த படத்துக்காகவே தான் இந்த புத்தகத்தையே நான் கட் பண்ணேன். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க இந்த படம். ஒரு படம் போதுங்க, ஒரு மனிதனுடைய முழு கதையும் சொல்லிடும். கையை எவ்வளோ அழுத்தமாக பிடிச்சிருக்காரு பாருங்க. தம்பிள்ஸ் ஐசோலேஷன் பிரின்சிபல், ஐசோலேஷன் பிரின்சிபல்னா தனிமைப்படுத்தி செய்யுது. ரெண்டு தம்பளை வச்சு ஒரு பார்லெல்லாம் ரெண்டு தம்பளை வச்சு செய்கிறோம்னு வைங்க, ஒன்றா செய்கிறோம்னா அது வந்து ஜாயின் மூமெண்ட்டு, கம்பைன் மூமெண்ட்டு. இது தனிமைப்படுத்தி செய்கிறது. கான்சன்ட்ரேஷன் கர்ல் பீக்கு வர்றதுக்காக ஆம்ஸ் எவ்வளோ பீக்காக இருக்குது பாருங்க, அழகாக.
பாருங்க, பேக்கு பாருங்க, என்ன we shape பாருங்க. இடுப்பு சின்ன இடுப்புங்க, அருமையான பாடி பில்டருங்க. இவர் பாடி வெயிட் வந்து நீங்கள் வந்து 100 கிலோவுக்கு மேலெல்லாம் கிடையாது, 100 கிலோவுக்கு மேலெல்லாம் கிடையாது, 100 கிலோவுக்கு கீழே உள்ளவர் தான் அவர். அழகான பாடி பில்டருங்க. Mister World, Mister Universe, Mister International, Mister America எல்லா பட்டமும் வாங்கின ஆனழகனுங்க. என்ன அழகாக இருக்கார் பாருங்க. இங்க பாருங்க, பேக்கை பாருங்க, எவ்வளோ கட்ஸு பாருங்க. பேக்கு அந்த ஆர்ம்ஸ் பீக்கு தெரியுதா உங்களுக்கு? இந்த பீக் வரணும்னா அந்த கான்சன்ட்ரேஷன் கரல் தான். பாருங்க, செயின் போட்டிருக்காரு கழுத்தில், ஷோல்டர்ஸ்லாம் பாருங்க, அப்படியே முண்டு முடிச்சுமா இருக்குது பாருங்க. ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும், பார்க்கவே கண்கொள்ளா காட்சி. கலரில் ஃபுல் போஸு பாருங்க, ஹேர் கட்லாம் ஒட்ட வெட்டிட்டாரு. பைசப்ஸ் பீக்கு தெரியுது பாருங்க. பேக் டபுள் பைசப்ஸ் அப்படி கிராஸாக கொடுக்குறாங்க. முக்கால் முதுகு போஸுன்னு பாரு அர்னால்டு. ரொம்ப பியூட்டிஃபுல் பாடி பில்டருங்க ராபி ராபின்சன். இவர் வந்து நல்லா தெரிஞ்சுங்க, 1946 பிறந்தவர். 24ஆம் தேதி 6ஆம் நம்பர் இருக்காரு. 24ஆம் தேதி மே மாதம், அதாவது மே மாதம் 5வது மாதம் 1946 பிறந்தவர். 46னா அர்னால்டை விட ஒரு வயசு கூட அவங்க. அர்னால்டு வந்து 1947 ஜூலை 30 பிறந்தவர். அவர் ஆஸ்திரியாவில் பிறந்தார், இவர் அமெரிக்காவில் பிறந்தார். கருப்பு இனத்தை சேர்ந்தவர் இவர். ரைட்டு. இப்போ இவர் லைஃப்பில் நடந்த சில விஷயங்களை சொல்கிறேன். இவரும் வந்து சின்ன வயசில் வந்து அடிக்கடி பண்ணுறாரு, ரகலை பண்ணுறாரு, ஸ்டேஷனுக்கு போகிறாரு, பஞ்சாயத்தெல்லாம் பண்ணுறாங்க, ஸ்ட்ரீட் ஃபைட்டராக இருந்தார், கேங்ஸ்டராக இருந்தார். அதுலேருந்து விலகி ஸ்போர்ட்ஸ்மேன் ஆகி நல்ல அத்லட்டு, ரன்னிங் ஓடுறாரு, ஃபுட்பால் விளாடுறாரு, பாடி பில்டர் ஆகி வாழ்க்கையவே நிலைநிறுத்திக்கிட்டார். இவர் சொல்கிறாரு, நான் ஒன்றும் பெரிய புத்தர் காந்தி கிடையாது, நானும் சில சேட்டையெல்லாம் பண்ணேன். எப்படின்னா 1991 உடம்பை மெயின்டைன் பண்ணுறதுக்காக ஸ்டெராய்டு எடுத்திருக்காரு. இந்த ஸ்டெராய்டு எடுத்த உடனே இவருக்கு என்ன ஆயிடுச்சு, ப்ரெஷர், லோ ப்ரெஷர் ஆயிடுச்சு. இவர் வீட்டுக்கு போகிறாரு, மயக்கம் வருது. மயக்கம் வந்தால் நல்ல வேளை இவருடைய கேர்ள் ஃப்ரெண்டு கூட இருந்தவங்க என்ன பண்ணுறாங்க, இவரை கொண்டு போய் இவ்வளோ பெரிய உடம்பை தூக்க முடியுமா, கொண்டு போய் கதவை திறந்து பாத்து டப்பு இருக்கு பாருங்க, பாத்து டப்பில் போய் படுக்க வைக்கிறாங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இவருக்கு வந்து இந்த சிக்கிள் செல் கிரைசிஸ், அதாவது மூளைக்கு இதயத்துக்கு ரத்தம் போகாத காம்ப்ளிகேஷன் இவருக்கு இருக்குது. அப்போ இந்த இவர் உடம்பு என்ன ஆக்கணும், இவர் உடம்பு வந்து இப்போ ரத்தத்தை போக வைக்கணும். அப்போ ரத்தத்தை போக வைக்கணும்னா இந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கு, வேற வழி தெரியல, பாத்து டப்பில் போட்டு இவரை தண்ணிக்குள்ள இறக்கிடுச்சு. இறக்கின உடனே இவர் கொஞ்ச நேரத்தில் ஓவர் கம் ஆகிட்டார், பிழைச்சிட்டாரு. பாருங்க, மரணம் அடையலை, ஹாஸ்பிட்டலுக்கு போகல, அப்படியே பிழைச்சிட்டாரு. பிழைச்சிட்டு சொல்றாரு, இதெல்லாம் நாங்கள் வாழ்க்கையில் நாங்கள் கடந்த பாதைங்க, நானும் வந்து பெரியவன் கிடையாது, சில தப்புகள்லாம் பண்ணேன். அப்புறமேட்டு இவர் வந்து இப்போ நிறைய போட்டிகளில் என்னைய வந்து ஒதுக்கிட்டாங்க, எனக்கு வந்து ஃபஸ்ட்டு செகண்ட் கொடுத்தாங்க, தேர்டு கொடுத்தாங்கன்னு வருத்தப்படுறாரு. ஆனால் இவர் மகிழ்ச்சி அடையும்படியான ஒரு சம்பவம் நடந்துச்சு. எப்போன்னா 1994 மாஸ்டர் மிஸ்டர் ஒலிம்பியா 40 வயசுக்கு மேற்பட்ட ஒரு போட்டி நடக்குதுங்க 1994. யோசிச்சு பாருங்க, 94ல் மாஸ்டர் மிஸ்டர் ஒலிம்பியா நடக்கும்போது இவர் போட்டியில் கலந்துக்கிறாரு. The title Mister Master Olympia goes to 1994 goes to Robby and Robinson சொல்றாங்க. பயங்கர கைத்தட்டு. பாதி பேர் என்னையா இவனுக்கு போய் கொடுத்துட்டீங்க, இவனை போய் கொடுத்துட்டீங்கன்னு. ஆனால் 40 வயசுலேயும் அட்டகாசமாக இருக்காரு. லூ ஃபெரிக்னோன்னு அர்னால்டோட பார்ட்னர் ஒருத்தர் உங்களுக்கு தெரியும், அருமையான ஹெர்குலஸ் படத்துலலாம் நடிச்சிருந்தார். 75ல் அர்னால்டு கூட காம்பீட் பண்ணார், மிஸ்டர் ஒலிம்பியாவில் காம்பீட் பண்ணி தேர்டு வந்தவர். அவர் தான் வருவார்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதையும் இவர் சொல்றாரு, நான் வந்து கருப்பு இனத்தவனால என்னைய வந்து நான் ஃபர்ஸ்ட் வாங்கினேன்றதை கூட ஏற்றுக்கிற மாட்டேன்ட்டாங்க. எப்படி எப்படி ஏற்றுக்கிற மாட்டேன்ட்டாங்க? போட்டி முடிஞ்ச உடனே ஃபர்ஸ்ட் வந்தவங்க அந்த காம்படிட்டருக்குலாம் எல்லாத்துக்கும் ஒரு பார்ட்டி வைப்பாங்களாம். உங்களுக்கு தான் தெரியும்ல, அந்த ஊரில் பார்ட்டி வச்சு நல்லா ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு நல்லா சிக்கன் மட்டன்லாம் சாப்பிட்டுட்டு தான் போகிற மாதிரி. அன்றைக்கி அந்த பார்ட்டியெல்லாம் கிடையாதுன்ட்டாங்களா. அதெல்லாம் ஒரு பார்ட்டி தெரியும், நோ பார்ட்டி, போப்பா போப்பா அவன் வீட்டுக்கு போப்பா அப்படின்ட்டாங்களா. அப்படியேம்மா ரொம்ப அப்படியே அப்செட் ஆகிட்டேன், ஃபெட்டப் ஆகிட்டேன் அப்படின்றார். ஏன் கருப்பு இன அந்த பிரச்சனைகள் வந்து இன்னும் நிறவரி வந்து இன்னும் தாண்டவமாடுது, என்னை ஏற்றுக்கல அப்படின்றார். ஆனாலும் நான் அந்த போட்டியில் நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்றார். எப்படி பாருங்க, மிகச்சிறந்த ஆணழகன். இவரை பற்றி இவருடைய வாழ்க்கையில் உள்ள விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. என்னன்னா ஒவ்வொரு பாடி பில்டரும் எப்படி அவங்க கஷ்டப்பட்டாங்க, எப்படி வந்து முன்னேறினாங்க, வாழ்க்கையில் வந்து தங்களை நிலைநிறுத்திக்கிட்டாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். ரெண்டாவது, இந்த கருப்பு ஆணழகன் வந்து இன்றைக்கும் அழகாக உயிரோடு இருக்கார். இவருக்கு வந்து இன்னைக்கு வந்து இவர் 46ல் பிறந்தவர். அடுத்து 26 வந்தால் தான் 90 வயசு, 80 வயசு, 79 வயசில் இப்போ இருக்கார். அர்னால்டோட ஒரு வயசு, அர்னால்டு 78 வயசு, இவர் 79 வயசில் இன்னும் அமெரிக்காவில் இருக்கார். இன்னும் ஜிம்முக்கு போகிறாரு, இன்னும் எக்ஸசைஸ் செய்கிறாரு, இன்னும் ஃபிட்டாக இருக்காருங்க, இன்னும் ஆணழகனாக இருக்காரு, உடம்பு அப்படியே மெயின்டைன் பண்ணுறாரு. நிறைய பேருக்கு சொல்லித்தராரு, செமினார் எடுக்கிறாரு, வீடியோ கேசட்ஸு, ஃபோட்டோஸு எல்லாத்துக்கும் நல்ல ஒரு ஆணழகன். இவரை பற்றி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தயவுசெய்து நீங்கள் இதை பார்க்குறவங்க நல்ல தைரியமாக ஜிம்முக்கு போங்க, உடம்பு ஏற்றுங்க, போட்டிக்கு வாங்க, பரிசுகளை வெல்லிங்க, உங்கள் எதிர்ப்புகளை சவால்களை சமாளிங்க. நன்றி, வணக்கம். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.